கவுண்டமணி அவர்கள் தமிழ் சினிமாவில் காணாமல் போனதுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்திரிகையாளர் வந்து ஓப்பனாக வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது வந்து கவுண்டமணி செந்தில் அவர்களோட காமெடி வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருந்தது. பீக்கின் லெவல் உச்சத்தில் வந்து இருந்தது. ஸோ இதனால் வந்து அந்த ஒரு காமெடி பார்ப்பதற்காகவே வந்து மக்கள் கூட்டம் அலமோதியது. ஸோ கவுண்டமணி அவர்கள் வந்து பல ஹீரோ கூட பண்ணும்போது வந்து அவங்கள வந்து செம்மையாக வந்து கலாய்ப்பாங்க, வாடா போடான்னு கூப்பிடுவாங்க. ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் இல்லாமல் ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் வாடா போடான்னு கூப்பிடுவாங்க. அது வந்து சில ஹீரோக்கெலாம் பிடிச்சிருந்தது, அது சாதாரணமாக ஏற்றுக்கிட்டாங்க. ஈவன் வந்து ரஜினி கமலையும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அதே ரஜினி கமலும் வந்து ஸ்டார் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது வந்து ஓப்பன் செட்டில் வந்து கவுண்டமணி அவர்கள் வாடா போடான்னு கூப்பிடுறது பிடிக்காம இருந்துச்சு. ஸோ இதை வந்து டேரெக்டாக கவுண்டமணி கிட்ட சொல்ல முடியாமல் டேரெக்டாக வந்து கதை சொல்லும்போது கவுண்டமணி கூட ஏதாவது காம்பினேஷன் வந்தால், இல்லை கவுண்டமணி கூட வந்தால் அது தனியாக வச்சுக்கோங்க, அப்படின்னா கவுண்டமணி கூட படங்கள் வேணாம், வேறு காமெடியனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். அதனால் வந்து கவுண்டமணிக்கு வாய்ப்புகள் வந்து கம்மியாக ஆரம்பித்தது. ஈவன் வந்து கவுண்டமணிக்கு வந்து ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸ் வந்து இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் வந்து கம்மியாக ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் அந்த ஹீரோஸ் கூட வந்து ஒன்றா நடிக்க முடியாத சில காட்சிகள் வந்து இருந்தது, தனியாக நடிக்கிற மாதிரி தான் காட்சிகள் இருந்தது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கவுண்டமணி அவர்களோட கெரியர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆனது. இதை கவுண்டமணி மேலே தப்பா இல்லை வந்து ரஜினி கமல் மேலே தப்பா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.